புருஷன் ஒரு ஜாலியான ஆளாக இருக்க மனைவி எதிர்பார்க்க. நல்லா சந்தோஷமாக இருந்தாங்கன்னா வீடும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு வரும்போதே மனைவிக்கு அத்தான் வர்றான்னு சந்தோஷப்படணும். பிள்ளைகள்லாம் அப்பா வர்றான்னு சந்தோஷப்படணும். சில சமயம் அப்பா வர்றாருன்னா சாமி வேட்டைக்கு வந்த மாதிரி வரும். வருவாளுங்க தான் வருவா. பிள்ளையெல்லாம் ஓடிப்போம் ரூமுக்குள்ளே. ஏ அப்பா வர்றார், அப்பா வர்றாரா, பேய் வருதா? அப்பா தான், அப்பா தான். அப்பா வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் பிள்ளைகளுக்கு. மனைவி வீட்டுக்குள்ளே ஓடிடுவா. ஏன்னா இவரை போய் இப்போ ஃபேஸ் பண்ண வேண்டாம். கடு கடுக்குன்னு ஆஃபீஸில் பெட்டி பம்பு அடங்கியிருக்கேன், வீட்டில் வந்து அதை யார் ஓய் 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 உன்னை மனைவி பயப்படாத ஒழிய உன்னை மதிக்க மாட்டா. ஒரு பேயோட குடியிருப்பு மாதிரி வச்சுருப்பா. மனைவியை நம்ப வேணும். மனைவி.